அவனியாபுரத்தில் வரும் பதினைந்தாம் தேதி நடைபெறவுள்ள ஜல்லிக்கட்டு இடத்தை மதுரை மாவட்ட ஆட்சியர், மாநகராட்சி ஆணையர், மேயர் ஆகியோர் நேரில் பார்வையிட்டனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் மதன்குமாரிடம் கேட்கலாம். மதன்குமார், தற்போது ஜல்லிக்கட்டு நடைபெறக்கூடிய அவனியாபுரத்தில் பதினைந்தாம் தேதி நடைபெற இருக்கிறது. எந்த அளவுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன? அதிகாரிகள் ஆய்வு செய்தது குறித்தும் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக சரவணன், மதுரை அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெறும் இடத்தினை மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாநகராட்சி ஆணையர், மதுரை மேயர் ஆகியோர் அதிகாரிகளுடன் ஆய்வு மேற்கொண்டு வருகிறார்கள். அந்த காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம் சரவணன். உலக புகழ்பெற்ற ஜல்லிக்கட்டு போட்டி தை முதல் நாளான ஜனவரி பதினான்கு பதினைந்தாம் தேதி அவனியாபுரத்திலும், பதினாறாம் தேதி பாலமேட்டிலும், பதினேழாம் தேதி அலங்காநல்லூரிலும் ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடைபெறும் என்று நேற்று மதுரை மாவட்ட ஆட்சியர் அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வெளியிட்டிருந்தார். இந்த நிலையில் மதுரை இந்த நிலையில் முதல் ஜல்லிக்கட்டு போட்டியானது அவனியாபுரத்தில் நடைபெற உள்ள நிலையில் ஜல்லிக்கட்டு போட்டியை நடத்த கிராம பொதுக்குழுவை நியமிக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்த நிலையில் மாவட்ட நிர்வாகம் மாவட்ட நிர்வாகமே இந்த ஆண்டும் ஜல்லிக்கட்டு போட்டி நடத்தலாம் என நீதிமன்றம் அறிவித்த நிலையில் போட்டிக்கான ஏற்பாடுகள் குறித்தும் அவனியாபுரம் பகுதியில் மாவட்ட ஆட்சியர் சங்கீதா மற்றும் காவல்துறை ஆணையர் உள்ளிட்ட பல அதிகாரிகள் ஆய்வு செய்து வருகின்றனர். சென்ற வருடம் காளைகள் வீட்டுக்குள் புகுந்தும் வாரி செல்லும் வீரர்கள் முறையான பாதுகாப்பு வேலிகள் அமைக்காதால் போன வருடம் ஏற்பட்ட இடையூறு போன்றவைகள் இந்த வருடம் நடைபெறக்கூடாது என்பதற்காக ஜல்லிக்கட்டு போட்டிக்கான வரைபடம் மற்றும் போன வருடம் நடந்த புகைப்படங்கள் ஆகியவற்றை கொண்டு போட்டிகள் நடைபெறவுள்ள இடம், காளைகள் அவிழ்த்துவிடும் வாடிவாசல், விழா கமிட்டி மேடை, பார்வையாளர் மேடை, காளைகளுக்கான மருத்துவ முகாம், காயமடைந்ததற்கான மருத்துவ முகாம், மாடுபிடி வீரர்களுக்கான மருத்துவ முகாம் உள்ளிட்ட இடங்களை காளைகளுக்கு கடைசியாக பிடிக்கும் இடம் உள்ளிட்ட பகுதிகளையும் இன்று மாவட்ட ஆட்சியர் சங்கீதா நேரில் ஆய்வு செய்து வருகிறார். இந்த ஆய்வின் போது மாவட்ட ஆட்சியருடன் மாநகராட்சி ஆணையாளர் மதுபாலன், காவல்துறை ஆணையர் லோகநாதன், ஆஹ் வருவாய்த்துறை அதிகாரிகள் ஆய்வில் உள்ளனர். சரவணன்.
தங்களது தகவல்களுக்கு நன்றி மதன்குமார்.